Karthigai Deepam ரசிகர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு கார்த்திகை தீபத்தின் ஒரு குட்டி அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த குட்டி ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் வீட்டில் எல்லாருக்குமே வந்துட்டு ரம்யா மேலே டவுட் வந்துருச்சு. அதாவது ரம்யா வந்து பரிகாரம் பண்ணா அப்படின்றது எல்லாருக்குமே வந்து சந்தேகமாக ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக வந்து ரம்யா பண்ணி இந்த நாச்சியார், அதாவது நம்ம அம்மா வந்து உயிர் பிழைச்சிருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக தீபா பண்ண பரிகாரத்தினால தான் அம்மா வந்து உயிர் பிழைச்சிருப்பாங்கன்னு எல்லாரும் வந்துட்டு அதை வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த ரம்யா வந்து நான் தான் வந்து நான் பரிகாரம் பண்ணதால தான் நான் நாச்சியார் வந்து ஆண்டி வந்து பழைச்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே பெருமை பற்றிக்கிறாங்க. ஆனால் கார்த்திக் வந்து அவங்க மூக்கு உடைக்கிற மாதிரி நீங்கள் பண்ண பரிகாரம் வந்து ஒரு போலியான பரிகாரம், ஸோ நீங்கள் போன அந்த சாமியாரும் வந்து ஒரு போலி சாமியார் தான், நீங்கள் பண்ண பூஜை அதாவது பரிகாரம் வந்து ஒரு போலியான பரிகாரம், நீங்கள் பண்ண பரிகாரத்தால் எங்கள் அம்மா உயிர் பிழைக்கலை. தீபா வந்து சாமிக்கிட்ட மனமுருகி அழுது அவங்க மனமுருகி வேண்டிக்கிட்டதுனால பாட்டு பாடுனதுனால தான் அம்மா வந்து உயிர் பிழைச்சி இந்த அளவுக்கு வந்து அவங்க முன்னேறி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து சொல்கிறாரு. அந்த இடத்துல எல்லார் முன்னாடியும் வந்துட்டு நம்ம ரம்யாவுக்கு மூக்கொடைச்ச மாதிரி ஆகிருது. ஸோ அப்போது வீட்டில் எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கா ரம்யா வந்து நாச்சியார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் கார்த்திக் மட்டும் ஒரு கால் வருது. அப்போது அந்த நம்ம ரம்யா கூட ஒரு இடத்த வாடகைக்கு வாங்கி அங்கே வந்துட்டு அந்த போலீஸ் சாமியாரை வச்சு எல்லாரையும் ஏமாற்றிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த இடத்தோட ஓனர், ஸோ அவர்கிட்ட இருந்து தான் ஃபோன் வருது. ஸோ அவர்கிட்ட எல்லா விஷயங்களையுமே வந்துட்டு நம்ம கார்த்திக் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அப்போது இந்த ரம்யா தான் வந்து அந்த போலீஸ் சாமியாரை செட் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் வந்து அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தீபாவுடைய கல்யாணத்தை அடுத்த நாள் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவுடைய தாலியை எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலுக்கு போகிறாங்க நாச்சியாரும் நம்ம தீபாவும். அப்போது அந்த கோயிலில் இருக்க பூசாரிக்கிட்ட நாளைக்கு என் பையனுக்கும் மருமகளுக்கும் வந்து ஒரு சின்ன கல்யாணம் வந்து வைக்கலான் இருக்கோம், அதை வந்து நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி இந்த தாலியை நீங்கள் சாமிக்கு முன்னாடி வச்சு நீங்கள் பூஜை பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அதையும் அவர் வாங்கி சாமிக்கிட்ட வச்சு அந்த தாலியை பூஜை பண்ணுறாங்க. ஸோ அந்த தாலியை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபாவும் நாச்சியாரும் வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், எந்த தடங்களும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா வந்து இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நிறுத்தணும், ஏதாவது ஒரு தடங்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாச்சியாருக்கு எந்த ஒரு அதிர்ச்சியான விஷயங்களும் தெரிகிற மாதிரி வந்து இந்த கல்யாணம் கண்டிப்பாக கார்த்திக் நடக்க விட மாட்டார். ஆனால் நல்லபடியாக வந்து இந்த கல்யாணம் நடத்துவார் நம்ம கார்த்திக். ஸோ இந்த ரம்யாவால் என்ன பிரச்சனை வீட்டில் வரப்போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.